ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் மெய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரே சதிரு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கல்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரிபுரே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் மதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். தசா புத்தி அந்தரம் என்பது என்ன? அதாவது தசா புத்தி காலங்கள் என்பது எதன் அடிப்படையிலே தொடங்குகிறது, எந்த அடிப்படையில் தொடங்குது அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒருவர் ஜனனம் எடுக்கும் காலங்களிலே எந்த ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கிறாரோ அந்த நட்சத்திரம்தான் முதன் முதலாக வருகின்ற தசா அப்படின்னு அர்த்தம். எந்த பாகைக்கலை, இப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் உண்டு. அந்த நான்கு பாதங்களிலும் அதாவது ஒரு கிரகம் இத்தனை வருஷம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னா ஏதோ ஒரு கிரகம், அப்போது அந்த ஒரு ஒரு எண்ணிக்கை உண்டு. இவ்வளோ வருஷம் இவர் வந்து தசாபுத்தி நடத்துகிறாருன்னா அதை நாலாக பங்கிடணும். நாலாக பங்கிட்டு அது கணித முறையிலே பார்க்கும்போது நமக்கு புத்தி நமக்கு கிடைக்கும். அந்த புத்தி எவ்வளோ வருஷம், தசா எவ்வளோ வருஷம், அந்தரம் எவ்வளோ வருஷம் என்பதை மிக தெள்ள தெளிவாக நாம் ஜாதக ரீதியிலே பார்க்கலாம். எப்படி வரும் அப்படின்னா, அதாவது ஒரு கிரகம், அதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு ஒரு ஜாதகர் அப்படின்னா முதன் முதலாக அவருக்கு தொடங்குவது கேது தசா. இல்லை பரணியில் பிறந்திருக்காரு அப்படின்னா சுக்கிர தசா. இல்லை கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு அந்த ஜாதகர் அப்படின்னா சூரிய தசா அப்படின்ட்டு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் எந்த நட்சத்திரத்தின் அந்த ஜாதகன் ஜனனம் எடுக்கிறாரோ அந்த தசா புத்தி ஆரம்பமாகும், தசா ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த நட்சத்திர ரீதியாக தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை முதலாம் ஒன்பான் நாள் பகல் திங்கள் செவ்வாய் கார்த்தராகு பொன் சுன்கவின் புந்தி கேது வெள்ளி சீர்த்தவருக்கு இந்நேராக செப்பிய திசைகளாகும் ஏர்த்த மற்றைய நாள் மீன் இவ்வாறே கொள்ளற்பாலா. இப்படி பாடல் வரியிலே யாருக்கு எந்த தசா புத்தி நடக்கும் என்பதை மிக சிறப்பான முறையிலே நமக்கு சொல்லியிருக்கிறார்கள்.
அஸ்வினி மகம் மூலம் கேது தசா ஆரம்பமாகும். பரணி பூரம் பூராடம் சுக்கிர திசை ஆரம்பமாகும். ஏன்னா இவர் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தா. அதே போல் கிருத்திகை உத்தரம் உத்தராடம் ஆகிய நட்சத்திரங்களிலே பிறந்தால் சூரிய திசை ஆரம்பமாகும். அதே போல் ரோகிணி அஸ்தம் திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களிலே பிறந்தால் சந்திர திசை ஆரம்பமாகும். மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களிலே ஜனனம் எடுப்பவர்கள் செவ்வாய் திசை ஆரம்பமாகும். திருவாதிரை அதாவது திருவாதிரை சுவாதி சதயம் ஆகிய நட்சத்திரங்களில் ஜனனம் எடு ஜனனம் எடுத்தவர்கள் ராகு திசை ஆரம்பமாகும். புனர்பூசம் அதாவது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களிலே ஜனனம் எடுப்பவர்களுக்கு குருதச குரு திசை ஆரம்பமாகும். அதே போல பூசம் அனுசம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களிலே ஜனனம் எடுப்பவர்கள் சனி திசை சனி மகாதிசை ஆரம்பமாகும். அதே போல ஆயில்யம் கேட்டை அதாவது ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு புதன் திசை ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லி நட்சத்திர ரீதியில் நட்சத்திர ரீதியிலே நமக்கு மிக தெள்ள தெளிவாக நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்போ வந்து தசா இது இல்லாமல் ஜோதிடம் கூற முடியாது. பல்வேறு முறைகள் இருக்குது. அது வேறு விஷயம். நாடி, சந்திர நாடி, நாடி, அதுக்கப்புறம் சோர்ஸ் பேர் சொல்கிறது வேணாம். எத்தனையோ முறையில் ஜாதகத்தை ஆராய்வு செய்யும் காலம் வந்துவிட்டது நவீன காலங்களில். ஆனால் பாரம்பரிய முறையிலே தசா புத்தி என்பது இதை காணாமல் இதை பாராமல் பதில் சொல்ல ஜோதிடம் கூற முடிவதில்லை. சில பேர் எடுக்கிறாங்க, சில பேர் எடுக்க மாட்டாங்க. ஆனால் அதி முக்கியமாக தசாபுத்தி வேணும். ஏன்னா கடந்து விட்டதா இல்லை முன்னாடி வருதா அப்படின்ற விஷயத்துக்காக இது அவசியம் வேணும். ஏன்னா இப்போது ஏதோ ஒரு யோகம், ஏதோ ஒரு தோஷம். யோகம் இது வரைக்கும் வேலை யாருக்கும் செஞ்சதில்லை, அது கேள்விப்பட்டதும் இல்லை. ஆனால் தோஷம் மட்டும் வேலை செய்யுது. அப்போது ஒரு தோஷம் வேலை செய்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு தசாபுத்திகள் அவசியமாகிறது அப்படின்னு வச்சுக்குவோம். சில பேர் என்ன சொல்லுவாங்க, லக்னத்துக்கு இத்தனாம் இடத்துல இந்த கிரகம் இருக்குது, ஏதோ ஒரு கிரகம், அதனால் இந்த ஜாதகனுக்கு அதிகமாக தோஷம் உள்ளது அப்படின்னு சொல்லி பொதுவான கருத்தாக நாம் பார்க்கிறோம். ஆனால் அதிசூட்சமமாக உள்ளே போகும்போது நமக்கு என்ன தெரியும், இந்த தசாபுத்திகள் இந்த ஜாதகனுக்கு எந்த காலகட்டத்திலே வருகிறது, தோஷம் காலசர்ப்ப தோஷம், செவ்வாய் எல்லாமே ஒரே ஒரே ஒரு கேல்குலேஷனில் வரக்கூடிய தோஷங்கள் தான். அப்போது அந்த ஜாதகனுக்கு எந்த நட்சத்திரத்தில் அந்த ஜாதகன் ஜனனம் எடுத்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தை முதலாக கொண்டு கணக்கீடுகள் குறை முறைப்படுத்தும் போது ஒரு அறுபது வயசுக்கு மேலே ஒரு தோஷம் வருது. அப்போது அதை தோஷமாக எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னா தேவையே இல்லை. எந்த தோஷம் இருந்தால் என்ன, அறுபதுக்கு மேலே என்ன வந்தால் என்ன, போனால் என்ன? அப்போது நல்ல வாழ வேண்டிய வயதுகளிலே, சம்பாதிக்கக்கூடிய வயதுகளிலே, திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வயதுகளிலே இந்த தோஷங்கள் என்பது அவருடைய ஜாதகத்திலே எந்த இடத்தில் அந்த கிரகம் நின்று தோஷத்தை வெளிக்காட்டுகிறதோ அந்த நாள் அந்த ஜாதகர் மட்டும்தான் பரிகாரங்களின் மூலமாக அதை தேடிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது எல்லாருக்குமே இது தோஷம் இருக்குமா அப்படின்னு நாம் சொல்கிறது தவறு அப்படின்னு என்னுடைய கருத்து. நூல்களில் கூட பல நூல்களில் இதை நான் படிச்சிருக்கிறேன், அதனால் இது சொல்ல வரேன். அப்போது அதுக்காக தான் என்ன வேணும், தசா புத்தி அந்தரநாதர்கள் வேண்டும். அதுக்காக தான் இதை நாம் பார்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். யோக திசையோ அல்லது தோச திசையோ ஏதோ ஒன்று அவருடைய அவர் வாழும் கால காலங்களில் வராமல் போய்விட்டால் சுபமும் இல்லை அசுபமும் இல்லை அப்படின்னு நாம் சொல்லலாம். ஒப்பற்ற யோகத்துடனே பிறந்தோருக்கும் தப்பு சுபர் யோக திசைதான் இல்லையேல் எப்பயனாம் கொத்தலரும் செங்குங்குமப்பூ பொதி சுமக்கும் கத்தபத்தை ஒப்பரவர்கான். மிக சிறப்பான முறையிலே இந்த பாடல் தெல்ல தெளிவாக கூறுகிறது. என்ன கூறுது? அந்த யோகமான திசையில் வரும் திசை வரும் காலங்கள் நல்ல சம்பாதிக்கக்கூடிய வயதுகளிலே வாழ வேண்டிய வாழ வேண்டிய வயதுகளிலே வரவில்லை என்றால் சுபமும் இல்லை அசுபமும் இல்லை. அப்போ அவருடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் இதையெல்லாம் நம்ம கணக்கிடும்போது இந்த எந்த தசாபுத்தி ஓடுகிறது, நடைமுறையிலே இருக்கிறது என்பதை நாம் பார்த்தோமேயானால் அந்த ஜாதகருக்கு எத்தனை கூடிய தசாபுத்தி, எந்த இடத்தில் அவர் நிற்கிறார், ராசி கட்டத்தில் பார்க்கும்போது எந்த இடத்துல இருக்கிறார் இவர், நிறைய ஃபார்முலா இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இது இதற்கு இப்பொழுது நடைபெறுகின்ற தசாபுத்தி காலங்கள் அந்த ஜோ ஜாதகனுக்கு யோகமான காலகட்டமா இல்லையா என்பதை தசாபுத்தி அந்தர காலங்கள் மூலமாக நாம் மிக எளிதிலே தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் எந்த திசைக்கு என்ன திசை, அதாவது கிரகம் போட்டுக்குவோம், கிரகத்தில் பேசுவோம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது. இந்த ஒன்பது கிரகங்களுக்கும் எந்தெந்த கிரகத்துக்கு எவ்வளவு காலங்கள், எவ்வளவு வருடங்கள் தசா புத்தி என்பது நமக்கு நமக்கு தெரியணும் இல்லையா? அப்போ சூரியனுடைய தசா புத்தி ஆறு ஆண்டுகள் ஆகும். சூரிய தசா ஆறு ஆண்டு. சந்திர தசா பத்து ஆண்டுகள் ஆகும். செவ்வாய் தசா ஏழு ஆண்டுகள் ஆகும். ராகு திசை பதினெட்டு ஆண்டுகள் வரும். குரு திசை பதினாறு ஆண்டுகள் வரும். சனி மகாதிசை பத்தொன்பது வருடங்கள் வரும். புதன் திசை பதினேழு வருடங்கள் வரும். கேது திசை ஏழு ஆண்டுகள் வரும். சுக்கிர திசை இருபது வருடங்கள் வரும். சூரிய திசை ஆண்டாறு, திங்கட்கு பத்து, செவ்வாய்க்கு ஆறும் ஓர் ஏழு, ராகுவுக்கு அரை பதினெட்டு, பொன்னுக்கு ஏறு எட்டு, மந்தர்க்கு இயம்பு பத்தொன்பதாமாகும். சீர்புந்திக்கு ஓர்பான் ஏழ், சிகிக்கேழ் வெள்ளிக்கு ஐஞான்கு. இந்த முறையிலே இந்த பாடல் மிக சிறப்பான முறையிலே எந்த கிரகத்திற்கு எத்தனை வருடங்கள் தசாபுத்தி காலங்கள் வரும் என்பதை தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறது. அப்போது எந்த கிரகம் எவ்வளவு வருஷம் ஆட்சி செய்கிறது என்பதை பார்த்தோம். அதே போல் புத்தி புத்திநாதன் எவ்வளோ கா எவ்வளவு காலம் வரும், புத்திநாதன் வந்து எவ்வளோ காலம் வரும், அதை நாம் அறிவது எப்படி அப்படின்னா, எந்த தசா ஆரம்பமாகிறதோ, ஏதோ ஒரு தசா வருதுன்னா அந்த தசா தான் புத்தி முதன் முதலில் ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லி ஜோதிட விதி அது. அப்போது இதை எப்படி கணக்கீடு முறையில் பார்க்குறது அப்படின்னா, தசாநாதனின் ஆண்டுகளை புத்திநாதனின் ஆண்டுகளால் பெருக்கணும். கணித முறை போடணும். பெருக்கி வரும் தொகையை, ஏதோ ஒரு தொகை வரும், அதை மறுபடியும் மூன்றால் பெருக்கி வருவது புத்திநாதனுக்குரிய நாட்களாகும். என்ன சொல்றது? தசாநாதனுடைய வருடத்தையும் புத்திநாதனு நாதனுடைய வருடத்தையும் பெருக்கி பெருக்கி வரும் இது ஒரு தொகை வரும், அதை மறுபடியும் பெருக்கணும். அந்த வரும் தொகையை மூன்றால் பெருக்கி வரும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள் வரும். இந்த ஒரு நாட்களை வருடமாகவும் மாதமாகவும் நாட்களாகவும் நாம் பிரித்து கொள்ளலாம். நாள் வந்துச்சுன்னா வருஷம் மாதம் பிரிக்க தானே பெரிய விஷயமா? அதெல்லாம் சிம்பிளாக நம்ம கணக்கீடுகள் செய்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுவோம், அப்போ தான் புரியும். குரு தசா என்பது பதினாறு வருடம், பதினாறு வருஷம். சுக்கிர தசா என்பது இருபது வருடம். இப்போ குரு தசை சுக்கிர புத்தி நடைமுறையில் இருக்குப்பா இப்போ இப்போதைக்கு அப்படின்னா அதை எப்படி கணக்கீடு பார்க்குறது அப்படின்ற விஷயத்த சொல்கிறோம். அந்த பதினாறு இன்ட்டு இருபது இதை ரெண்டும் பெருக்கணும். பெருக்கி வந்த தொகையை எவ்வளோ வரும்? முந்நூற்றி இருபது வரும். அதை மீண்டும் மூன்றால் பெருக்கினால் தொள்ளாயிரத்தி அறுபது வரும். இந்த தொள்ளாயிரத்தி அறுபது வரை இந்த ஒரு எண்ணை வருஷம் எத்தனை வருஷமாக பிரிக்கலாம், மாதம் எத்தனை மாதமாக பிரிக்கலாம், நாலு எத்தனை மாதங்களை எத்தனை நாளாக பிரிக்கலாம், இதை நாம் வகுத்தாவே வந்துடும். எப்படி வகுக்கிறது? ஒரு குறுக்கி கேள்வி ஒன்று வரும். வகுக்கணும், ரைட்டு. எப்படி வகுக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சுன்னா முந்நூற்றி அறுபதால் வகுத்தால் மீதி ஈவு வரக்கூடிய நாட்களே மா அதாவது வருடம் மாதம் நாலு ஈஸியாக வந்துடும். அது ஒன்றும் மாற்றம் இல்லை. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் தெரியாத அளவுக்கு புரிட்டுமன்றதுனா இந்த பதிவு. அப்போ எவ்வளோ வரும்? எட்டு மாதம், அதாவது ரெண்டு வருஷம் எட்டு மாதம் வரும். இதை கணக்கீடுகள் முறையே நாம் பொருத்தி பார்த்தோம்னா ரெண்டு வருஷம் எட்டு மாதங்கள் வரும். அப்போது குரு திசையில் குரு திசையில் சுக்கிர புத்தி மேற்கூறிய எட்டு மாதம் ரெண்டு வருடங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். கணக்கீடுகள் நிறைய முறையில் இருக்குது. பெருக்கி வந்த தொகையை அது ஒரு வேறு வகை உண்டு. ஒரு எண்ணுக்கு முன்னாடி ஒரு புள்ளி வச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. அதன் அதன் மூலமாகவும் வருஷம் நாலு இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கலாம், நாள் தெரிஞ்சுக்கலாம். பல வகை ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு விதமான கணக்கீடுகளை அவர் கூறுகிறார்கள், தெரிந்து தெரிந்திருக்கிறார்கள். புத்தியை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரியான மேற்கூற முறையில் கால அளவீடுகளை நாம் கணக்கிடும்போது நமக்கு மிக எளிதில் புரிஞ்சிடும். கோள்களின் திசையில் புத்தி குறித்திடில் திசையோன் ஆண்டை நீல் புத்திநாதன் ஆண்டால் நேர்பட பெருக்கிக் கண்ட வானமர் தொகைக்கு ஒன்று மறுவு நாள் மூன்றதாகும். ஆழ்கடல் கெண்டை ஒன்று ஆழ்கடல் கெண்டை வண்டு அம்பெனும் விழியினாலே.
இந்த புத்தி எப்படி கண்டுபிடிக்கிறதுக்குன்ற இந்த பாடல் வரியில் மிக சிறப்பாக சொல்லியிருக்குது. அதே போல் புத்தி, அதாவது தசாவை பார்த்தோம், புத்தியை பார்த்தோம், அந்தரம் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு ஒரு கணித முறை இருக்குது. அதாவது புத்தியின் அளவில் ஒரு வருடத்தை மூன்றாக கருதி கொள்ள வேண்டும். ஒரு மாதத்தை கால் நாளாக எண்ணிக்கொள்ள வேண்டும். ஒரு நாளை அரை நாழிகையாக பாவித்து கொள்ள வேண்டும். அப்போ வருஷத்தை, மாசத்தை, நாளை இந்த கணக்கீடு முறையிலே கொண்டு வந்துட்டோம்னா இந்த மூன்றையும் அந்தரநாதனின் தசா வருடத்திலே பெருக்கி பெருக்கி வருவதே புத்தி கால அளவாகும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நிறைய வரமுறை இருக்குது, அடுத்த பதிவில் போடுவோம். அதாவது இதை எப்படி பெருக்கணும், கூட்டுத்தொகை எவ்வளோ வரும், இதை எப்படி மா வருடம் மாதம் நாளாக எப்படி நாம் இதை பிரித்து பார்க்குறது அப்படின்ற விஷயத்த அடுத்த ஒரு பதிவில் தெளி தெள்ள தெளிவாக போர்டிலே போடுவோம். அப்போ தான் புரியும். இது வந்து இப்படி சொல்லியிருக்குது, இது எப்படின்னு புரியாமல் கூட இருக்கலாம், வாய்ப்புகள் உண்டு. அதனால் அடுத்த பதிவில் தெள்ள தெளிவாக போர்டில் போடுவோம், அப்போ தான் விஷயம் புரியும். மேற்கூறிய முறையிலே தசா புத்தி அந்தரநாதன் எப்படி நாம் அறிவது, தெரிந்து கொள்வது, எந்த காலகட்டத்திலே எந்த தசா புத்தி ஒரு மனிதனுக்கு நடக்கும் என்பதை நம்ம தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.